உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு தன காரகனாகப்பட்ட குரு பகவானும் நான்காம் வீட்டிற்கு அதிபதி சூரிய பகவானும் இணைந்து சிவராஜயோகமாக மாறி அந்த யோகம் உங்களுடைய தனஸ்தானத்திலேயே குடும்பஸ்தானத்திலேயே ப்ளஸ் வாக்கு சம்பந்தப்பட்ட இடத்திலேயே அந்த யோகம் அமைந்து அந்த கிரக பார்வைகள் டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் எட்டாம் வீட்டை பார்க்குறாங்க அப்போ அஷ்டம சம்பந்தப்பட்ட இடத்தை பார்க்கறது மிகச்சிறந்த யோகத்தை குறிக்கிது அடுத்தது குரு பார்வை சூரியனுடன் இணைந்து பார்க்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சத்ரு சம்மந்தப்பட்ட இடம் ஆறாம் வீட்டில் விழுது எதிரிகள் நோய்கள் அது மட்டும் இல்லாமல் கடன் சார்ந்த விஷயங்கள் இதை சார்ந்த இடத்துல பார்வை விழும் பொழுது அந்த இடத்த டோட்டலாக பிளாக் பண்ணக்கூடிய அளவுக்கு அதை சார்ந்த அந்த எதிரிகள் சார்ந்த விஷயங்களை டோட்டலாக டவுன் பண்ணக்கூடிய பவர் அந்த கிரக பார்வைக்கு உண்டு அதற்கு அடுத்தடுத்தது விழக்கூடிய இடம் பார்த்தீங்க உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழுதுகிறார் அப்போது பத்தாம் பாவன்றது உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த இடம் நீங்கள் செய்யணும்னு நினச்ச சில கடமைகள் அதே நேரத்தில் சில நல்ல விஷயங்கள் குடும்பத்துக்கு சேர்ந்த நல்ல விஷயங்கள் ஏன்னா மண் மனை பூமி பிளஸ் சுபகாரியம் இதெல்லாம் குடும்ப ரீதியில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் அதே நேரத்தில் ஒரு பூமி வாங்கணும் இதை சார்ந்த விஷயங்கள் ஏன்னா இந்த நான்காம் அதிபதி சூரிய பகவானே மண் மனை பூமியை சார்ந்து ஒரு அமைவுகள் வண்டி வாகனத்தை சார்ந்த அமைவுகள் இந்த நாலாம் இடம்ன்றது பொதுவாகவே இந்த இடத்திற்கு காரணம் கொடுக்கும் அப்போ இந்த அமைவுகள் எல்லாம் ஒன்றிணையும் பொழுது இது எல்லாமே ஒரு சகல பாகியங்களா மாறி கைக்கு கொடுக்கக்கூடிய வழிகளோ வாய்ப்புகளோ உருவாக்கக்கூடிய ஒரு நேரமா இது அமையும் இதை சார்ந்த விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆகும் அப்போ அந்த அமைவுகள் உங்களுக்கு வந்து சரியா முப்பத்தி ஒரு நாட்கள் கிடைக்கும் அந்த முப்பத்தி ஒரு நாட்கள் எப்ப இருந்தும் பார்த்தீங்கன்னா ஜூன் இந்த பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும் சரியாக இது முப்பத்தி ஒரு நாட்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த யோகா அமைவுகள் எந்த லெவலுக்கும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விபரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக ரிஷபராசி என்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானாதிபதி குரு அப்போ லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல நிக்கிற குருவே உங்களுக்கு ஒரு ஹைலைட் அது பெரிய லெவலில் சக்சஸ் அதையும் தாண்டி லாபஸ்தானத்துல இருக்கிற சனி பகவானால உங்களுடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சி பாதை பெரிய லெவலில் அடுத்து வரக்கூடிய ரெண்டு மூணு வருஷத்துக்கு பெரிய லெவலுக்கு உங்களுக்கு உண்டான வளர்ச்சி இருக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மான ஒரு நிலையை குறிக்குது அதையும் தாண்டி உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டில் ராகு பகவான் ராகு பகவான் உங்களுக்கு பார்த்து தொழில் வேலை சார்ந்த ரீதியிலே நீங்கள் அமைதியாக ஒரு இடத்துல நிற்க மாட்டீங்க ஹார்ட் ஒர்க் பண்ண போகிறீங்க பெரிய லெவலில் ரிஸ்க் எடுக்க போகிறீங்க உயர்தர வளர்ச்சி நீங்கள் இருக்கிற இடம் எதுவாக இருந்தாலும் சரி அது சாதாரண நீங்கள் ஒரு கூலி வேலையில் இருந்தாலும் சரி நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இப்போ இருக்கிறேன் பட் இதை தாண்டி இன்னும் பெரிய லெவலுக்கு நான் ரீச் ஆகணும்னு நினைக்கிறவங்களாக இருந்தாலும் சரி ஒரு அரசு உத்தியோகத்தில் ஒரு நல்ல உயர்தர பதவியில் இருக்கிறேன் இல்லை ஒரு நார்மலான ஒரு ஸ்டேஜில் இருக்கிறேன் பட் இங்கேருந்து இன்னும் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினச்சி இப்படி ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் சரி பிஸ்னஸ் வரைக்கும் நான் சொல்றேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடிய காலகட்டங்கள் அந்த இடத்துல பெரிய லெவல் ஒரு ரீச் உங்களுக்கு கிடைக்க போகுது ஒரு உயர்தர வளர்ச்சி அடைய போறீங்க இத்தனை நாளாக நீங்கள் உழைச்ச உழைப்பெல்லாம் மற்றவங்களுக்கு சாதகமாக இருந்தது அதனால் பலன் அடைஞ்சவங்க நிறைய ஆனால் நீங்கள் உண்மையிலேயே சொல்லணுன்னா அதே லெவலுக்கு இன்னும் சொல்லணுன்னா நிறைய பிரச்சனைகள் நிறைய நெருக்கடிகள் சூழ்ந்து இன்றைக்கி நம்ம இருக்கிற இடத்த தக்க வச்சுக்க முடியுமான்ற அளவுக்கு எல்லாமே சில குழப்பங்கள் உங்களுக்கு வந்திருக்கு ஏன்னா நம்ம சம்பாதிக்கிற சம்பாதத்திலேருந்து வளர்ச்சியை நோக்கி போகணும் என்னென்னா வரவுக்கு மீறிய செலவுகள் உருவாகுது தேவையில்லாத மருத்துவ செலவுகளிலிருந்து இனம் புரியாதே பத்து ரூபா பணம் கடன் வாங்கினாதான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக என்ற நிலைமையெல்லாம் சந்திச்சு நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருந்தீங்க இருந்தீங்க அப்போது இது எல்லாத்தையும் தாண்டி இதற்கு மேல் நீங்கள் வளரக்கூடிய ஒரு காலம் உங்களுடைய குடும்பத்திற்கு வளர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு காலம் நீங்கள் நினச்சதை முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது அப்பேற்பட்ட ஒரு கால அமைவுகள் வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கிற இந்த நேரத்தில் இந்த சிவராஜ யோகம் சரியாக கரெக்டாக உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து அமைகிறது சடன் பிகப் சடனாக ஒரு ஜாக்பாட் ஒரு அதிர்ஷ்டம் அமைஞ்சால் எப்படி இருக்கும் என்னுடைய லைஃப்பில் நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயம் இந்த இடத்துல நடந்துருச்சிங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா அந்த அமைவுகளை உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான காலம் அது சூரிய பகவான் அரசு சம்பந்தப்பட்ட அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சார்ந்தவர் குருபகவான் ஒரு தெய்வம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய அந்தஸ்து மரியாதை கௌரவம் செல்வாக்கு சார்ந்த இடம் பிளஸ் செல்வம் செல்வம்ன்றது என்னன்னா தனம் தனகாரகன் அப்போ வளர்ச்சியை நோக்கி தனம் அந்த செல்வாக்கு உயர்த்தக்கூடிய இடத்துல குருபகவான் பகவான் அப்போ இந்த இருவரும் இந்த இடத்துல இணைந்ததுனால ரொம்ப நாள் இருக்கிறதுனால தொழிலில் நீங்கப்பட்ட அவமானங்களும் பாதிப்புகளும் மன உளைச்சலுக்கும் சற்று இந்த டேர்னிங்கால கண்டிப்பாக சொல்கிறேன் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க யார் யார் எல்லாம் உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களோட இருந்து உங்கள் தொழிலை பழகிக்கிட்டு உங்களுடைய நெளிவு சொலிவுகளை தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஆப்போசிட்ல அப்படியே போய் அதே டைரக்ஷன்ல போட்டு இன்னைக்கு அவங்க உங்களுடைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இழுத்து உங்களை டவுன் பண்ணக்கூடிய நிலைமை உருவாக்கினாங்களா அவங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும் சிலர் உங்க வாழ்க்கையில நீ எப்படி தொழில் செஞ்சுருன்ற அளவுக்கு எல்லாமே சொல்லி சொல்லாம மறைமுகமான ரீதியில் எதிர்ப்பு போட்டி பொறாமைகளையும் சந்திச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறீங்க பட் அதையும் தாண்டி ரிஸ்க் எடுக்கிறீங்க என்னன்னே தெரியல நாம் படுற கஷ்டத்துக்கும் எடுக்கிற ரிஸ்க் அதாவது கடின உழைப்புக்கு ஏற்ற அந்த வளர்ச்சி இங்கே அமையவே மாட்டேங்குது கஷ்டம் படுறதான் தெரியுதே தவிர வளர்ச்சி பாதையே இங்கே இல்லை வர்றது தெரியுது பணம் எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல விரயங்களும் செலவுகளுமே அதிகரிக்குதுன்னு நினச்ச உங்களுக்கு இந்த சிவராஜ யோகம் ப்ளஸ் அந்த குரு அந்த இடத்துல இந்த வருடம் பூரா இருக்க போகிறாரு சனி பகவான் அடுத்த ரெண்டேகால் வருஷத்துக்கு இன்னும் ரெண்டு வருஷம் நாலு மாதத்துக்கு அதே இடத்துல தான் இருக்க போகிறாரு அப்போது ராகுவும் கிட்டத்தட்ட ஒன் ஒரு வருஷம் அஞ்சு மாதத்துக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இன்னும் இருக்குது அப்போது இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ் அப்போது பெரிய லெவலில் உங்களுக்கு திருப்பங்கள் அமையிற இந்த நேரத்தில் இந்த சிவராஜ் யோகத்தினுடைய அமைவுகளால் திடீர் அதிர்ஷ்டங்கள் மட்டும் அல்லாமல் ரொம்ப நாளாக நடக்காத விஷயங்கள் நடக்க போகுது உங்க வாழ்க்கையில புத்திரபாகியம் எனக்கு கிடைக்கல குடும்ப விருதி ஆகலை கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இப்போ புத்திரபாகியம் கிடைக்கிற நேரம் சடனாக உங்களுக்கு க கரு நிற்கலையே பத்து நாள் பதினஞ்சு நாள் நிற்கிற மாதிரி இருக்கு சடனாக பார்த்தா ட்ராப் ஆகிடுதுன்னு நினைச்சி வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு தெய்வம் இல்லை போகாத கோயில் இல்லை மருத்துவ ரீதியில் முறை வரைக்கும் நான் என்ன ரிஸ்க் எடுக்கணுமோ எடுக்கிறேன் பட் எனக்கு மட்டும் சக்ஸஸ் ஆகலன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும் அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இடத்துல தனகாரகன் அவர் பார்வை விழக்கூடிய இடம் சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்துல விழுது அப்போது ரொம்ப நாளாக தீராத கடனோடு வந்துக்கிட்டு இருக்கிறேன் வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி அவர் கட்டக்கூடிய நிலைமைகள் உருவாகிட்டு இருக்கு என்னால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல இதனால் தொழிலும் பாதிக்குது குடும்ப ரீதியில் இருக்கிற நிம்மதி சந்தோஷங்கள் உட உ அதாவது நிறைய உங்கள் நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்குதுன்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு புறம் தொழில் ரீதியிலையும் இம்பர்மெண்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்த பணம் அதாவது உங்களுக்கு வராமல் கொடுத்து நம்பி ஏமாறக்கூடிய சூழலில் இருந்தவங்களுக்கு அந்த பணமெல்லாம் உங்களை கை வந்து சேரக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு கை கொடுக்கும் நீங்கள் இந்த ஆன்லைன் டேட்ரஸில் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைன் துறையில் நிறைய நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணம் வரலை இன்னைக்கு வரைக்கும் அதை உயர் உயர்வுக்கு போய் வளர்ச்சி அடைஞ்சு நிற்குது பட் வெளியில் எடுக்கணும்னு எடுக்க முடியல நினைக்கிறவங்களுக்கு இப்போது அதற்குரிய ப்ரெஷர் கொடுக்கும் பொழுது நீங்கள் அதற்குரிய வழிகள் தேடக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சூரிய பகவான் நாலாம் அதிபதி இல்லையா அப்போது இத்தனை பட்ட கஷ்டத்துக்கு உங்களுடைய அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு பெருகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது உங்களது வாழ்க்கையில் நீங்கள் வேலை உண்மையை சொல்லணுன்னா கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் ரிஷபராசி என்பர்கள் வேலை இழந்தவங்க பல பேர் வெளிநாடுகளில் மட்டும் அல்லாமல் எங்கேயும் சரி வெளிநாடுகளில் குறிப்பாக காரணமே இல்லாமல் வேலை பறி கொடுத்துட்டு எனக்கு அடுத்த முயற்சிகள் எடுக்கிறேன் எதுவும் சக்ஸஸ் ஆகலை எவ்வளோ இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணி எதுவுமே எனக்கு கிளிக் ஆக மாட்டேங்குது மன உளைச்சலாக இருக்குது ஏதோ ஒன்று சடனாக ஆச்சுன்னா நான் ரிலீஃப் ஆயிடுவேன்ற ஒரு மன அழுத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு நூறு சதவீதம் இப்போ நீங்கள் மூவ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய நேரமாக உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கிற நேரம் அது மட்டும் இல்லை ஆல்ரெடி நான் வேலையில் இருக்கிற ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்பு கிடைக்கலன்றதுனால உங்களுக்கு மனசில் வருத்தம் இருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் குரு பார்வை விழக்கூடிய இடம் பத்தாம் பாவம் சூரியனுடைய இணைச்சி பார்க்கறதுனால அதுவும் சூரியனுக்கு டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் அந்த ஏழாம் வீடு பத்தாம் வீடு நிற்கிது ஏழாம் பார்வையில் அப்போது இந்த அமைவுகள் உங்களுக்கு எப்படின்னா வேலையில் ஹை லெவலில் ப்ரமோஷன் கிடைச்சிடும் இன்றைக்கி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இந்த இடத்துல எவ்வளவோ சிரமத்தில் நான் இருக்கிறேன் பட் எந்த வித இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை இடம் மாறினால் நல்லா இருக்குமோ நினச்சவங்களுக்கு இப்போ மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் இதில் உங்களுக்கு குடும்ப குடும்பஸ்தானத்தில் தான் இந்த அமைப்பே உருவாகுது அப்போ குடும்பஸ்தானத்தில் அமைப்பு உருவாகுதுன்னா கடந்த காலகட்டங்களில் ஜென்ம குருவாக நின்று குடும்ப ரீதியில் தேவையில்லாத பிரச்சனைகளும் கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் பிள்ளைகள் சிலருக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க எடுத்த முடிவுகள் வரைக்குமே உங்களுக்கு எதிர்முனையில் நிற்கக்கூடிய நிலைமைகள் இங்கே கண்ணுக்கு தெரியுதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சரியாகி கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க கூட ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இது அமையக்கூடிய காலமாக இருக்க போகுது இந்த அமைப்பு உங்கள் குடும்பஸ்தானத்திலேயே உருவானதுனால இந்த பாகியம் உங்களுக்கு கிடைக்க போகுது இதில் குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடன் பிறந்தவர்களும் சரி தாய் தந்தையினுடைய அமைப்புகளும் சரி இந்த நேரத்தில் இருந்த சலிப்பு சங்கடங்கள் நீங்கி இளவு இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமா இது இருக்க போகுது இன்னும் உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் எல்லாமே கைக்குடி வரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும் வெளிநாடு முயற்சிகள் வெளிநாட்டிற்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு அமையக்கூடிய ஒரு நேரமா இருக்கும் இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களில் எதிரிகளா உங்களுக்கு உங்கள் வளர்ச்சியை பிடிக்காமல் நீங்கள் டவுன் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதிரில் அவங்களை பலவீனமாக்கி நீங்கள் பலசாலியாக மாறக்கூடிய ஒரு காலமாக வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு அமையப்போகுது நூறு சதவீதம் சொந்த பந்தம் முற்றார் உறவினர்கள் எல்லாமே உங்களை தேடி வந்து உங்களை கண்டு வியப்படையக்கூடிய காலமாக இது இருக்க போகுது முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள் பலமான ரீதியில் நம்பிக்கையோடு இறங்கி செயல்படுங்க பெரிய லெவலில் சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு கால அமைவுகள் நண்பர்களாக இது இருக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ரொம்ப அவசியம் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கோ அந்த லெவலுக்கு இன்னுமே இது பெரிய லெவலில் மேனேஜ்மெண்ட் கொடுக்கும் உங்களுடைய சர்வாஷ்டவர்க்க பரல்களில் குறிப்பாக குரு பகவான் சூரிய பகவான் சனி பகவான் இவர்கள் எந்த லெவலுக்கு பரல்கள் ஐ லெவலில் இருக்கோ அந்த லெவலுக்கு டாப்பான உங்களுக்கு பலனை தரப்போகிறாங்க ஏன்னா மூணுக்கு மேலே ஆறு ஏழுலாம் இருந்துட்டால் அந்த ரேஞ்சே வேறு அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் வந்துருச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும் நம்ம என்ன எஃபெர்ட் போட்டாலும் போட்ட இடத்துல அப்படியே நிற்கிற அளவுக்கு மீண்டும் அதே இடத்துல வந்து நிற்கிற மாதிரி ஆகிடும் சம்மந்தமே இல்லாதவங்க உங்கள் வாய்ப்புகளை தட்டி பறிச்சுக்கிட்டு போவாங்க அதனால் அந்த பரல்களிலிருந்து எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் செயல்படுவது ரொம்ப நல்லது பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டெக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க அது உங்களுக்கு மிகச்சிறந்த சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும் மேலும் ரிஷப ராசி என்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்